அனைவருக்கும் வணக்கம் இப்போ நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னா பஞ்ச பாண்டவர் மலையில் மேலே இருக்கிறோம் இங்க வந்து எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு ஒன்று இருக்கு இந்த கல்வெட்டு என்னன்னா இரண்டாம் நந்தி வர்ம பல்லவனுடைய கல்வெட்டு இந்த கல்வெட்டு என்ன சொல்லுது அப்படின்னா நந்தி போத்தரசனுடைய ஐம்பதாவது ஆட்சி ஆண்டில் புகழலை மங்கலத்தை சேர்ந்த மருத்துவர் மகன் நாரணன் என்பவர் தன்னுடைய குருவான நாகநந்தி என்பதற்காக இந்த பொன் இயக்கி என்ற சிற்பத்தை இதுதான் வந்து இதில் வந்து இருக்கக்கூடிய வாக்கியங்கள் அவர் சொல்லக்கூடிய அந்த நாக நந்தின்றது அந்த குரு சொல்ற அந்த நாக நந்தின்ற உருவமும் இயக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உருவமும் தான் இந்த சிற்பத்தில் வந்து செதுக்கப்பட்டு இருக்கு இதில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெண் வந்து அமர்ந்திருக்காங்க அது வந்து இயக்கி அப்படின்னு வந்து சொல்றாங்க ஏன் இயக்கி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா சமண மதத்தில் சமந்த பெண் துறவிகளை வந்து இயக்கி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க அதுக்கு அந்த சைடில் பக்கத்தில் ஒருத்தர் நின்றுட்டு இருக்காருல்ல அவருக்கு தான் நாக நந்தி அவர் பக்கத்தில் நின்றுட்டு இருக்காரு இந்த அம்மா இயற்கைக்கு கீழே வந்து மூன்று சிற்பங்கள் இருக்கு இந்த மூன்று சிற்பங்கள்ல ஒரு சிற்பம் வந்து நின்ற நிலையில் இருக்கு இன்னொரு சிற்பம் வந்து குதிரை மேலே அமர்ந்த நிலையில இருக்கு இன்னொரு சிற்பம் வந்து அது வந்து ஒரு பெண் சிற்பம் அப்படின்னு வந்து சொல்றாங்க இந்த சிற்பங்கள் எல்லாமே வந்து புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன் புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னா முழு உருவ சிற்பங்களுக்கும் புடைப்பு சிற்பங்கள் உருவங்களுக்கும் வந்து வேறுபாடு இருக்கு முழு உருவ சிற்பம்னா உருவத்தின் முன்பகுதியும் பின்பகுதியும் தெளிவாக தெரியும்படி வடிவமைக்கப்பட்டால் அது முழு உருவ சிற்பம் புடைப்பு சிற்பம் அப்படின்னா உருவத்தின் முன்பகுதி மட்டும் தெரியும்படி வடிவமைக்கப்பட்டால் அது வந்து புடைப்பு சிற்பம் ஸோ இதுல இருக்கிறது வந்து புடைப்பு சிற்பம் புடைப்பு சிற்பத்துல நாகநந்தி இருக்காங்க இயக்கி இருக்காங்க